பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி சென்னை எழும்பூர் லாங்ஸ் தோட்ட சாலையில் இருந்து CPS ஒழிப்பு இயக்கம் சார்பில் 500க்கும் மேற்பட்டோர் கோட்டையை நோக்கி பேரணியாக செல்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். சாலமன், வணக்கம். பேரணியில் ஈடுபட்டிருப்பவர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? முழு தகவலை சொல்லுங்க.
சென்னை எழும்பூர் லாங்ஸ் தோட்ட சாலையில CPS ஒழிப்பு இயக்கம் சார்பாக சுமார் 500க்கும் மேற்பட்டோர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் கோட்டை நோக்கி ஒரு பேரணியை முன்னெடுத்திருக்கிறார்கள். இதனால தொடர்ச்சியாக அங்க போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்துல ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கையில பதாகைகள் ஏந்தபடி இவர்கள் போராட்டத்துல ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த 23 ஆண்டுகளாக மேற்கு வங்காளத்துல புதிய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தவில்லை, பழைய ஓய்வூதிய திட்டமே நடைமுறையில் இருப்பதாகவும் இந்த ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், இமாச்சல் பிரதேச மாநிலங்கள்ல புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தியது போன்று இந்த தமிழகத்திலும் அமல்படுத்த வேண்டும் எனவும் இதற்காக பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் தமிழக அரசிடம் தாங்கள் முறையிட்டதாகவும், ஆனால் இதுவரை எந்த விதமான பலனும் அளிக்கவில்லை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தித்தான் இந்த CPS ஒழிப்பு இயக்கமானது தற்போது பேரணியில ஈடுபட்டு வருகின்றனர். இதை சுற்றிலும் தடுப்புகள் அமைத்து போலீசார் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த போராட்டம் தொடரும் எனவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறனர். அடுத்த மாதத்திலிருந்து, அதாவது ஜனவரி மாதத்திலிருந்து காலவரையற்ற பணியை செய்யாமல் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் பல்வேறு கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு அவர்கள் வைத்திருக்கின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.